மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நாம் அய்யாமுல் ஃபீலுடைய நாட்களில் இருக்கிறோம். அதுவும் இன்னைக்கு இரண்டாம் நாளாக இருக்குது. நம்ம இந்த 3 நாட்களுமே பார்த்திங்கன்னா பிறை 13, 14, 15 நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதில் நம்ம ஓதக்கூடிய திக்ருகளாகட்டும், கூட்டாக நம்ம ஓதும் போது அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம வந்து தொடர்ச்சியாக திக்ரும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் முந்தைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் இந்த நாட்களில் நம்ம அனைவரும் சேர்ந்து கேட்கக்கூடிய பயான்கள், இந்த மாதத்தை பற்றிய சிறப்புகளை பற்றி பேசுவது, அதே மாதிரி இந்த நாட்களில் கேட்கக்கூடிய அனைவருடைய பிரார்த்தனைகளும் ரொம்ப சிறப்புக்குரியது. நம்ம திக்ர்கள் பார்த்துருக்கோம், பயான்கள் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம துவா வந்து செய்யாமல் இருக்கிறோம். இந்த நாட்களில் நீங்கள் வந்து ஒன்றிணைந்து துவா செய்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய துவாக்களை மிக வேகமாக கபூல் செய்ய வைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த நாட்களில் நாங்கள் ரஜப் மாதம் முழுவதுமே வந்து பயான் சபைகளையும் திக்ரு மஜ்லிஸ்களையும் வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு வரோம். அதில் நாங்கள் கடைசியாக நாங்கள் அனைவரும் சேர்ந்து தௌபா துவாவோடு சேர்ந்து ஒரு பொது துவாவும் கேட்போம். அந்த துவா கேட்டதுக்கு பிறகு நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் நம்மளுடைய தேவைகளை கேட்கணும். அதை கேட்கும் போது நம்மளுடைய துவாக்கள் மறுக்காமல் கபூலாகும். இன்றைக்கி அப்படி ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். நம்ம எத்தனையோ வந்து அமல்களை செய்துட்டு வந்தாலும் நம்ம துவா கேட்காம இருக்கிறனால இன்றைக்கி ரொம்ப ஒரு சின்ன பிரார்த்தனை, ஆனால் இது ஒரு கூட்டு பிரார்த்தனை. அனைவருக்காகவும் நம்ம கேட்க வேண்டிய என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணுமோ அதை அனைத்தையுமே வந்து உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்கும். இது வந்து ஆலிம்கள் வந்து தமிழில் எழுதி கொடுத்த துவாக்களாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து கேட்கும்போது நிறைய விஷயங்களை விட்டுருவோம், நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த துவாக்கள் முதல்ல வந்து அல்லாஹ்வை புகழக்கூடிய வசனத்தில் ஆரம்பித்து தௌபால வந்து அதுக்கப்புறம் உலக முஸ்லீம்களுக்காகவே வந்து எல்லா விஷயத்தையுமே கேட்டு முடியக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த துவாவை கேட்டுக்கொள்ளுங்க. இந்த துவா தமிழில் தான் இருக்கும். கேட்டு நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கள். கடைசியாக உங்களுடைய எந்த தேவை இருந்தாலும் அந்த தேவையும் கேட்டுக்கோங்க. இந்த துவாவுடைய பொருட்டால் நம்மளுடைய தேவையும் சீக்கிரமே வந்து நிறைவேற்றப்படும். இந்த துவாவுக்கு பிறகு கேட்ட என்னுடைய தேவைகள் ஒரே நாள்லேயே நடந்திருக்கு. நீங்களும் இந்த துவாவுக்கு பின்னாடி உங்களுடைய தேவைகளை கேட்டுக்கோங்க. முதல்ல நான் துவா ஓதிடுறேன் தமிழில், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடைசியாக உங்களுடைய துவாவையும் கேட்டுக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கர் ஷுக்ரு யா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலும் பகலிலும் தனியாகவும் கூட்டாகவும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், உஸ்தாதுமார்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகிலுள்ள முஸ்லீமான ஆண் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மனன சக்தியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள் எழுதக்கூடிய தேர்வுகளில் அதிகமான மார்க்குகளை தருவாயாக. யா அல்லாஹ், 5 நேர தொழுகைகளை தவறாமல் ஜமாத்துடன் தொழுகிற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆன் ஷரீபை ஓதி விளங்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தை ஜக்காத்தை வாரி வாரி வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய முசீபத்துகளை நீக்கி கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்களுக்கும் உயர்வான சொர்க்கத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் திருமணம் முடிக்காமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஜோடி பொருத்தத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு விரைவில் நல்ல சாலிகான குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோயின் கடுமையால் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூரண ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கடன்பட்டு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு துவாவை கபூல் செய்து வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தனை தேவைகளையும் அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் பொருட்டால் அகிலத்தின் தலைவராகிய எங்கள் அண்ணல் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் இந்த துவாவை கபூல் செய்வாயாக. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வாலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.